அமெரிக்கா விதித்துள்ள 50 விழுக்காடு இறக்குமதி வரி விதிப்பின் காரணமாக திருப்பூர் பின்னலாடை உற்பத்தியாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்திய பொருட்கள் மீது அமெரிக்கா 50 விழுக்காடு இறக்குமதி வரி விதித்திருப்பது திருப்பூர் ஆடை உற்பத்தியாளர்களுக்கு கடும் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அமெரிக்காவிற்கு 4000 கோடி ரூபாய் மதிப்பில் தயாரிக்கப்பட்ட பின்னலாடைகள் திருப்பூரில் தேக்கமடைந்துள்ளன. இதனால் அமெரிக்காவுடனான வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதே நிலை 2 மாதங்களுக்கு தொடர்ந்தால் 2 லட்சம் தொழிலாளர்கள் வேலையிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆடை உற்பத்தியாளர்களுக்கு நீண்டகால கடன் வழங்கவும் 40க்கும் மேற்பட்ட நாடுகளில் புதிய வர்த்தகம் தொடங்குவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் ஆடை ஏற்றுமதியாளர்களுக்கு பல்வேறு சலுகைகளை வழங்க உள்ளதாகவும் பல்வேறு தரப்பினரும் தெரிவிக்கின்றனர். மேலும் மத்திய அரசு மேற்கொண்டுள்ள மாற்று சந்தை நடவடிக்கையால் திருப்பூர் பின்னலாடை துறையில் தற்போது ஏற்பட்டுள்ள தடையை தகர்த்து வரும் 2030இல் 1 லட்சம் கோடி ரூபாய் என்கிற இலக்கை அடையும் என்றும் தெரிவிக்கின்றனர்.
நம்ம எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு பேர்டன் தான், ஒரு பெரிய பிரச்சனை தான் இல்லைன்னு சொல்ல. இப்போ ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு 25% ரெசிப்ரோக்கல் டேரிஃப் இருக்கிற வரைக்கும் இருக்கிற ஆர்டர்ஸ் எடுத்துட்டாங்க. மீதி இருக்கிறத ஹோல்டு பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால வந்து பல பலாயிரம் பல நூறு கோடிகள் உண்டான ஸ்டாக்ஸ் வந்து தேங்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட 12,000 கோடிக்கு வந்து யூஎஸ்க்கு மட்டும் நம்ம பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது போக 40+ கண்ட்ரியில் புது புது நாடுகளில் வந்து வர்த்தகம் தொடங்குறதுக்கான எல்லா முன்னேற்பாடுகளும் நடந்துட்டு இருக்கு. அவங்க வந்து கவர்மெண்ட்டோட சேர்ந்து மத்திய அரசோட சலுகைகளை வந்து பெறப்பட்டு கவர்மெண்ட் வந்து நிறைய அந்த பேக்கேஜஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்றாங்க. ஸோ அதை அந்த ஃபெசிலிட்டி எல்லாம் எடுத்து அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சாலே அதை ஃபாலோ பண்ணி மிட் சைஸ் கம்பெனிஸ் எல்லாருமே வந்து அதை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இஷ்யூஸ் வரத்தான் செய்யும். இன்னொரு 2 மந்த்ஸ் இதே மாதிரி போகுது அப்படின்னா கண்டிப்பாக வந்து லேபர் இஷ்யூஸ் வரும், இல்லை அதாவது வேலைவாய்ப்பின்மை வரும். ஸ்டாக்ஸ் பைலப் ஆகும்போது அந்த ஸ்டாக்ஸ் எங்கேயும் விற்க முடியாது. அந்த ஸ்டாக்ஸ் அப்படியே தங்கி போய் அதுக்குண்டான பெரிய ப்ராப்ளம்ஸ் வரத்தான் செய்யும்.